News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். மோசமடைந்த நாடு தற்போது சரியான பாதையில் செல்லும் நிலையில் இதனை வைத்து தேர்தலில் மக்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என முன்னாள் பிரதி அமைச்சர் அப்துல்லா மஹரூப் தெரிவித்துள்ளார். கிண்ணியாவில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவால் பொது தேர்தலை நடாத்த முடியும் என்ற நிலையிலும் ஜேவிபியினரோ ஐக்கிய மக்கள் சக்தியோ ஐக்கிய தேசிய கட்சியோ அதை விரும்பவில்லை. நான்கரை வருடத்தில் பொது தேர்தலை நடாத்த ஜனாதிபதிக்கு அதிகாரம் உள்ளது. இருபதாம் திருத்தத்தில் கோட்டாபய அதனை இரண்டரை வருடங்களில் நடாத்தலாம் என உறுதிப்படுத்தினார். தற்போது அனுரகுமார, சஜித் பிரேமதாச போன்றவர்கள் ஜனாதிபதி தேர்தலை நடாத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உள்ளனர். மஹிந்தவின் மொட்டு கட்சியினர் பொது தேர்தலை நடாத்த வேண்டும் என்ற போதிலும் ஜனாதிபதி அதனை விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார். வடக்கு இஸ்ரேலின் லெபனான் எல்லைக்கு அருகில் விவசாய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இலங்கையர் ஒருவர் காயமடைந்துள்ளார். அவர் அயன்டோம் அமைப்பினால் அளிக்கப்பட்ட ஏவுகணையின் இரும்பு துண்டினால் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். குறித்த நபரின் தலையில் இரும்பு துண்டினால் காயம் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்த இலங்கையர் இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினரால் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அவரது நிலைமை கவலைக்கிடமாக இல்லை எனவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். தாக்குதல்களின் போது சைரன்கள் ஒலித்தவுடன் அவர்கள் பாதுகாப்பான அறைக்கு ஓடிக்கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா யுத்தம் தொடர்பிலான எதிர்ப்பு தாக்குதலே அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி மீது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பெனிஸ் கண்டனம் வெளியிட்டுள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி துப்பாக்கி பிரயோகத்திலிருந்து உயிர் தப்பியமை நிம்மதி அளிப்பதாகவும் ஆஸ்திரேலிய பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது மன்னிக்க முடியாத தாக்குதல், ஜனநாயக செயற்பாடுகளில் வன்முறைக்கு இடமில்லை. காசா யுத்தம் தொடர்பில் ஆஸ்திரேலிய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அலுவலகங்களுக்கு வெளியே ஆர்ப்பாட்டங்கள் அதிகரிப்பதையும் ட்ரம்ப் மீதான தாக்குதலையும் அமெரிக்கா மிக அவதானத்துடன் கையாள வேண்டும். இவ்வாறான சம்பவங்களை எந்த தயக்கமுமின்றி எதிர்க்க வேண்டும். மேலும் நாங்கள் காரசாரமான விவாதத்தின் அளவை குறைக்க வேண்டும். சொல்லாட்சியை அதிகரிப்பதன் மூலம் எந்த பயனும் கிடைக்கப் போவதில்லை என ஆண்டனி அல்பனிஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய கட்டிட தொகுதிக்கான மின்பிறப்பாக்கி உத்தியோகபூர்வமாக இயக்கப்பட்டுள்ளது. குறித்த மின்பிறப்பாக்கி இன்றைய தினம் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இயக்கப்பட்டுள்ளதுடன் இது நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் இராமநாதனால் தற்காலிக ஏற்பாடாக வழங்கப்பட்டதாகும். சாவகச்சேரியில் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணி தொடக்கம் பிற்பகல் ஐந்து மணி வரை மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையிலேயே இந்த மின்பிறப்பாக்கி இன்று இயக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.